ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் பழைய விவசாயி. நம்ம இன்றைக்கி பார்த்தீங்கன்னா kolathur வந்திருக்கோம். Kolathur ல பார்த்தீங்கன்னா நம்ம நண்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் வந்து மீன் வந்து சேல்ஸ் பண்ணுறாரு. இவர் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வந்து இந்த தொட்டிகளை வந்து மீன் வந்து பாண்டிலேருந்து வாங்கி இவர் வளர்த்து இவர் வந்து சேல்ஸ் பண்ணுறாரு. ஸோ அவர் வந்து எப்படியெல்லாம் பண்ணுறாரு அந்த ப்ராசஸ் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இன்றைக்கி நம்ம டீட்டெயிலாக தெரிஞ்சுக்க போகிறோம். ஓகே, வாங்க நம்ம அவர்கிட்ட போய் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ப்ரோ வணக்கம் ப்ரோ.
வணக்கம்.
நீங்கள் வந்து இப்போ வந்து மீன் பண்ண வச்சுருக்கீங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பேர், நம்ம இடம் எங்கே இருக்குது, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
என்னோடய நேம் வந்து சிவா. என்னோடய நேட்டிவ் பிளேஸ் வந்து ராமேஸ்வரம். நான் இங்கே சென்னைக்கு ஏன் வந்தேன்னா வேலை பார்க்க தான் வந்தேன். இந்த ஃபீல்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இப்போ நான் வந்து 5 வருஷம் ஆகுது நாங்கள் இங்கே வந்து. நானும் எங்கள் பெரியம்மா பையனும் தான் அங்கே இந்த பிஸ்னஸ் பண்ணுறோம். இது வந்து நம்ம kolathur மார்க்கெட்டு Ganga theater பின்னாடி தான் இருக்குது. இங்கே வந்துட்டு நம்ம எனக்கு ஃபோன் பண்ணால் கூட நாங்கள் வந்து அவங்களை கான்டாக்ட் பண்ணிடுவேன். இங்கே வந்து வாங்க, எங்கள் ஃபிஷ்ஷெல்லாம் பார்ப்போம். ஒரு 12 வெரைட்டிஸ் கிட்ட இருக்குது. கொரோனா டைம்னால வந்து இங்கே நம்மகிட்ட வந்து வெரைட்டிஸ் கம்மியாக இருக்குது. இனிமேல் நீங்கள் நார்மலாக இருக்கப்போ கரெக்டாக இருக்கும் ப்ரோ. வாங்க டீட்டெயிலாக பார்ப்போம் மீனை பற்றி.
ப்ரோ இதோட நேம் என்ன ப்ரோ? இந்த மீனோட நேம்?
இதோட பேர் வந்து கொய் கார்ப்பு சொல்லுவாங்க.
ஓகே ப்ரோ, இது வந்து எத்தனை நாள் குட்டி ப்ரோ?
இது வந்து ஒரு 4 மாதம் குட்டி சொல்லுவாங்க. 4 மாதம் குட்டி. இது வந்து நான் டைரெக்டாக நம்மளுக்கு வந்து பாண்டுலேருந்து வரும். ப்ரீடிங் பண்ணி தான் பாண்டுலேருந்து வரும். இது நாம் வந்து பெட் பாம்ஸ் தான் போடுறோம். அதுவும் கடையில் வாங்கி தான் போடுறோம்.
ஓ ஓகே.
இதோட
இந்த பிளட் வாம்ஸை நீங்கள்லாம் பிடிக்கிறது எல்லாமே கடையில் தான் வாங்கி போகிறீங்களா ஹோல்சேல் பண்ணுறதுனால?
ஆமாம், ஹோல்சேல் பண்ணுறோம், கடையில் தான் வாங்கி போடுறோம்.
ஓகே ப்ரோ, இந்த மீன் வந்து இன்னும் எத்தனை நாள் ப்ரோ இந்த தொட்டியில் இருக்கும்?
இது நம்ம சொல்ல முடியாது, ஒரு 2 நாள் கூட போயிடும். மீன் வரதை பொறுத்து இருக்கும். இப்போ நம்ம மீன் உடனே கேட்டால் கூட உடனே அப்படியே போயிடும். இப்போ கேட்டால் கூட அந்த மீன் வந்து இருக்காது.
இப்போ
இப்போ வந்து மினிமம் ஒரு 50 பீஸ் எடுத்தால் தான் பார்சல் போட முடியும். நீங்கள் நம்ம தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் எங்கே இருந்தாலும் எந்த டிஸ்ட்ரிக்ட்லேருந்து கேட்டாலும் நம்ம பண்ணலாம்.
இதோட நேம் ஜீப்ரா. இது வந்து ஒரு 4 வெரைட்டிஸில் இருக்குது. இது வந்து ரொம்ப பாதுகாப்பாக பார்த்துக்கிறணும். ஒரு 2-3 இயர் போட்டால் கூட இது வந்து இழக்க வாய்ப்பு இருக்குது. இந்த நெட்லேருந்து எடுக்கையில் கூட ரொம்ப இதாக இருக்கணும். இதுதான் மார்க்கெட்டில் ரொம்ப டிமாண்டாக இருக்குது. அது இல்லாமல் ரொம்ப லைக் பண்ணுற மக்களும் ரொம்ப லைக் பண்ணுறாங்க. நம்மக்கிட்ட இருக்கிறது வந்து ரெட்டு, க்ரீன், எல்லோ இந்த 3 மட்டும்தான் இருக்குது. இது பேர் பாக்கு பிரானா. இது ஒரு 2-3 வெரைட்டிஸில் இருக்குது. இப்போ நம்மக்கிட்ட இந்த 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 சைஸில் மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. இது வந்து ஒரு 3 மாதம் 3.5 மாதம் குட்டி சொல்லுவாங்க. அப்புறம் வந்துட்டு இது வந்து ஒரு 20லேருந்து கொடுப்போம். ஹோல்சேல்னால் அதோட கொஞ்சம் குறையும். இது பேர் வந்து டைகர். இதோட டைகர் மாதிரி இருக்கனால இது பேர் வந்து டைகர் சொல்லுவாங்க. இது வந்து ஒரு கவருக்கு வந்து ஒரு 200 பீஸ் போட்டு விடுவோம். இதே இது பார்சலாக இருந்தால் ஒரு 100 பீஸ் அந்த மாதிரி போடுவோம். இதோட ரேட்டு வந்து 4-5 வரும். இதோட மேக்ஸிமம் சைஸ் ஃபுல் சைஸ் நம்மகிட்ட இல்லை. இது எப்போயுமே நம்மக்கிட்ட வந்து அவைலபிள் இருக்கும். நீங்கள் ஹோல்சேல் கேட்டிங்கன்னா கொஞ்சம் குறையும், பார்த்துக்கோங்க. அதே இதில் இந்த டைகர் வந்து எப்போதுமே பழைய தண்ணியில் தான் இருக்கணும். இந்த டைகர் மட்டும் இல்லை, இந்த ரோசி இது எல்லாம் சொல்லும் எல்லா தண்ணியுமே பழைய தண்ணியில் தான் இருக்கணும். எந்த இதுவுமே புது தண்ணியில் விடுறதுக்கு வந்து இது இல்லை. இதுலேயும் நம்மகிட்ட 2 வெரைட்டிஸ் இருக்கும். இந்த டைகர் வந்து அந்த பிளாக் கலர் ஒன்று, இன்னொன்று வந்து இந்த எல்லோ கலர் வரும். இப்போ எல்லோ கலர் வந்து கொஞ்சம் டிமாண்டாக இருக்குது, நம்மக்கிட்ட இல்லை. ஆனால் இந்த பிளாக் கலர் டைகர் வந்து நம்மகிட்ட எப்போயுமே இருக்கும், எப்போயுமே அவைலபிள் இருக்கும். நீங்கள் எப்போ கால் பண்ணாலும் சரி இருக்கும் டைகர் வந்து.
இதோட நேம் வந்து ரோசி. இதோட நார்மல் சைஸ் அதிகமாக சேல் ஆன சைஸ் வந்து இதுதான். இதோட பேரண்ட் சைஸும் நம்மகிட்ட இருக்கும், ஆனால் இப்போதைக்கு நம்மகிட்ட அவைலபிள் இல்லை. இதுவும் நம்ம பழைய தண்ணியில் தான் வச்சுருக்கணும். இது நாங்கள் வந்து சாயந்தரம் ஈவினிங் ஆனால் தண்ணி இறக்கி ஏற்றுவோம். அப்படி எப்படி ஏற்றுவோம்னா, பழைய தண்ணி வச்சுட்டு பழைய ஒரு புது கொஞ்சம் தான் புது தண்ணி விடுவோம். நல்லா பாருங்கள், செம்மையாக இருக்கும், ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருக்கும். ஏன் தண்ணி இறக்கி ஏற்றணும்னா அப்போ தான் நல்லா மீன் ஆக்டிவாக இருக்கும். இதோட பேரண்ட் சைஸ் வந்து இதுதான் பேரண்ட் சைஸு. இதுதான் பேரண்ட் சைஸ் சொல்லுவாங்க. சைடில் ரோஸ் கலரில் வந்தனால தான் இது பேர் ரோசின்னு வந்துச்சு. உங்களுக்கு நல்லா தெரியும். நேம் வந்து கொலிசா. இதில் ரெண்டு வெரைட்டிஸ் வரும். இதில் நியான் கொலிசா வந்து ப்ளூ கலரில் இருக்கும். இதில் ரெட் கொலிசா வந்து ரெட் கலரில் இருக்கும். அதனால் இது வந்து ரெட் கொலிசா. இதுக்கு வந்துட்டு கரண்ட் இல்லைனாலும் இந்த மீன் வந்து பிரச்சனை இல்லை, மீன் அப்படியே வாழும். இது வந்து ஏரே தேவையில்லை, அதனால தான் இதுக்கு ஏரே தேவையில்லை. இதோட நேம் வந்து ஏஞ்சல். இது ரொம்ப ஸ்மூத்தாக ஹேண்டில் பண்ணணும். இது வந்து அது மார்க்கெட்லேயே அதிகமாக சேல்ஸ் ஆகிறது வந்து ஏஞ்சல் தான். ஏன்னா இது வந்து கஸ்டமர்ஸில் வந்து ரொம்ப மனசை பிடிச்சிருக்கு. இது வந்து பழைய தண்ணியில் தான் இருக்கணும். அது இல்லாமல் ஹீட் வந்து இருக்கக்கூடாது. இதோட ரேட்டு வந்து 15 அவ்வளோ வரும். ஹோல்சேல்னால் அதோட ரேட்டு கம்மி வரும். ரீட்டைல் கொடுக்க மாட்டோம், இருந்தாலும் 10 12 கேட்டிங்கன்னா அவ்வளோதான் கொடுப்போம். இதே 50 மாதிரி எடுத்திங்கன்னா 12 13 அவ்வளோ ரேட் வரும். இதோட நேம் வந்து கோரா. இதில் 3 கலர்ஸ் வரும். இதில் அந்த ப்ளூ ஒன்று, இந்த எல்லோ ஒன்று, இன்னும் ஒயிட் கலர் மாதிரி வரும். இதுக்கு வந்து இதோட என்ன ஸ்பெஷல் வந்து இதில் இந்த தொட்டியில் பார்த்தீங்கன்னா ஏரே கிடையாது, ஏரே தேவையில்லை. முன்ன சொன்ன கொலிசா மாதிரி தான் இதுவும், ஏரே தேவையில்லை இதுக்கு. இதோட பிக் சைஸ் பார்த்தீங்கன்னா இதோட பெரிய சைஸ் வந்து இதுதான். இதுக்கு மேலே அந்த கோரா அந்த சைஸ் கிடைக்கவே கிடைக்காது, ஆனால் நம்மகிட்ட கிடைக்கும். பார்த்துக்கோங்க, இதோட பெரிய சைஸ் வந்து இதுதான்.
ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருக்கும், எதுவுமே அடியே பட்டிருக்காது. இது நாங்கள் வந்தோடனே காலையில் வந்தோடனே ஆயில் அடிச்சுட்டு சாயந்தரம் வந்துட்டு போக ஈவினிங் போகையில் வந்து இது தண்ணி இறக்கி மாற்றிட்டு தான் போவோம். கோராக்கு எப்பயுமே பழைய தண்ணி தான் இருக்கணும், அதனால் அடியப்படாது, ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இதோட நேம் வந்து விடோ. இதில் டபுள் கலர் வரும், இந்த ஆரஞ்சு ஒன்று, இந்த பிளாக் ஒன்று வரும். இதுக்கு கண்டிப்பாக ஏர் வேணும். இதுக்கு அது இல்லாமல் பழைய வேணும். ஒரு அரை மணி நேரம் ஏர் இல்லாமல் போட்டாலும் இது வந்து செத்துரும். ஹாஃப் அன் ஹவர் கூட தாங்காது இது வந்துட்டு. இதுதான் அதோட ஸ்பெஷல். இதுவும் வந்ததோடு நிற்காது. இதை நீங்கள் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து இருக்காது விடோ. இது நாங்கள் இப்படி தான் எண்ணி போடுவோம். இதே இது வந்துட்டு இப்படி தான் ஒன்று ஒன்றா எண்ணி போடுவோம் நாங்கள். இப்போ வந்துட்டு நாங்கள் இது ஏன் இவ்வளோ கவரில் இவ்வளோ போட்டிருக்கோம்? இந்த கவரில் வந்து 500 இருக்கும். இந்த கவரில் 500 இருக்கும். இது ஏன் 500 கவர் 500 போட்டிருக்கோன்னா இது பக்கத்தில் உள்ள ஷாப்புக்கு தான் போகுது. அதனால 500 போட்டிருக்கோம். அவங்க உடனே எடுத்து தொட்டியில் விட்டுருவாங்க. அதனால வந்துட்டு 500 போட்டிருக்கோம். இதே இது நீங்கள் பார்சல் கேட்டிங்கன்னா இது வந்து ஒரு 170 150 அவ்வளோதான் போடுவோம். அப்படி போட்டுட்டு டபுள் கவரில் போடுவோம். அடிச்சுட்டு நீங்கள் இதே இது கம்மியாக கேட்டிங்கன்னா இதே இது சின்ன கவரில் வரும். சின்ன கவரில் வரும். நான் மீன் இன்னும் போடலை, அதனால் கம்மியாக தெரியுது. இதில் இருந்து 100 பீஸ் போடுவோம். நாங்கள் இப்படி தான் கேஸ் அடிப்போம். இப்படி கேஸ் அடித்தா தான் மீன் வந்து உயிர் வாழ இது வந்துருக்கும், ஆக்சிஜன் கிடைக்கணும். நம்மளுக்கு எப்படி முக்கியமோ அதே மாதிரி மீனுக்கு வந்து முக்கியம்தான். இப்போ வந்துட்டு இதில் வந்து 500 கவர் இருக்குது சொன்னேன்ல. இப்போ வந்துட்டு இது ஒரு 4 ஹவர் 5 ஹவர் தாங்கும். இதே இது நம்ம 100 150 போட்டோம்னா எப்படியும் ஒரு 25 ஹவர்ஸ் எப்படியும் தாங்கும். அதுக்கப்புறம் நம்ம பிரித்து விட்டு தான் ஆகணும். இல்லாட்டி அப்படியே ஹீட்டுக்கு அப்படியே செத்துரும். அதே மாதிரி இது வந்து ஹீட்டில் வைக்கக்கூடாது, ரொம்ப கூலிங் ஆனதுலையும் வைக்கக்கூடாது, நார்மலாக இருக்கிற மாதிரி வைக்கணும்.
ஓகே ப்ரோ, எங்களுக்காக உங்கள் டைமை ஸ்பெண்ட் பண்ணி எங்களுக்காக டீட்டெயிலாக இவ்வளோ தூரம் எக்ஸ்பிளைன் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி. மறக்காமல் இந்த சேனலுக்கு வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீனில் இருக்கு முள், மறக்காமல் தட்டுங்க பெல்லு.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு எதனா மீன் எதனா உங்களுக்கு சேல்ஸ் எதனா தேவைன்னா ஹோல்சேலுக்கு தாராளமாக நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணலாம். கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து அவரோட அட்ரஸும் ஃபோன் நம்பரும் உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை கீழே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற அடுத்தோட வீடியோட அப்டேட்ஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குன்னு வந்துகிட்டே இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம்.